அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2006ஆம் ஆண்டு குரூப் 1 எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு பொருளோட விற்பனை விலையானது அதன் அடக்க விலையில எத்தனை பை எத்தனை மடங்குனா 4/3 மடங்கு எனில் வியாபாரத்தில் கிடைக்கும் லாப சதவீதம். இந்த கணக்குல எவ்வளோ விற்பனை விலைன்னு சொல்லலை, எவ்வளோ அடக்க விலைன்னு சொல்லலை. ஆனால் விற்பனை விலைங்கிறது அடக்க விலையில எத்தனை மடங்கா இருக்குன்னா 4/3 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடக்க விலை தெரிஞ்சால் நம்ம யாரை கண்டுபிடிச்சிடலாம்? விற்பனை விலையை கண்டுபிடிச்சிடலாம். நான் அடக்க விலை என்ன செய்யறேன்னா, தெரியாத அடக்க விலைக்கு நான் ஒரு பேர் கொடுக்குறேன். அடக்க விலையை பின்னு வச்சுக்கிறேன். ப்ரைஸ் இப்பொழுது எக்ஸ் ஒய் தான் வைப்பாங்க, நம்ம பெருக்கல்ல குழப்பங்கிறதுனால பின்னு வச்சுக்கிறேன். அடக்க விலை என்னதுன்னா ப்ரைஸ் வச்சிருக்கேன். இப்போ எவ்வளோ விற்பனை விலைங்கிறது எப்படி இருக்கு? விற்பனை விலையானது அடக்க விலையில எத்தனை மடங்கா? 4/3 மடங்கு. அப்போ 4/3 பி. அப்போ 4/3, அதாவது 4p/3ன்னு வச்சுக்கலாம். 4p/3. இது யாரு? விற்பனை விலை. நம்ம லாபம் எப்படி கண்டுபிடிப்போம்? எப்பொழுதுமே லாபம்ங்கிறது எதுக்கு எதுக்கு டிஃப்ரெண்ட்ல இருக்கும்னா, விற்பனை விலையிலிருந்து அடக்க விலையை கழிக்கணும். அதே நஷ்டம்னா அடக்க விலையிலிருந்து யாரை கழிக்கணும்னா விற்பனை விலையை கழிக்கணும். இங்கே கேட்டிருக்கிறது கேள்வியில் என்னன்னா லாப சதவீதம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? விற்பனை விலையிலிருந்து தான் யாரை கழிக்கணும்? அடக்க விலையை கழிக்கணும். விற்பனை விலை நம்ம இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 4p/3 minus அடக்க விலை எவ்வளோ? பி. இந்த கீழே யாருமே இல்லைன்னா யார் இருக்கதா அர்த்தம்? 1 இருக்கதா அர்த்தம். இந்த பின்ன கழித்தல் பின்ன கூட்டல் என்ன செய்யணும்? குறுக்க பெருக்கணும். பின்ன கழித்தலையும் கூட்டலையும் அவனையும் பெருக்கணும். இப்போ குறுக்க பெருக்குங்க. 1ஆல் 4 பியை பெருக்கினா என்ன கிடைக்கும்? 4p. 3ஆல் இந்த பியை பெருக்கினா என்ன கிடைக்கும்? 3p divided by இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கணுங்க. ஓர் 3 3. மறுபடியும் சொல்கிறேன், பின்ன கூட்டலாக இருந்தாலும் சரி பின்ன கழித்தலாக இருந்தாலும் சரி குறுக்க பெருக்கணும், அவனையும் பெருக்கணும். 4 பியில் 3 பி போச்சுன்னா பாக்கி எத்தனை? ஒரு பி தான் இருக்கும். டிவைடட் பை 3. அப்போ லாபம் எவ்வளோ? லாபம் எவ்வளோ? P/3. இப்போ லாபமும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவங்க கேட்டிருக்க கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. லாபத்தோட நிற்கல, லாபத்தோட சதவீதம் கேட்டிருக்காங்க. லாப சதவீதம் கண்டுபிடிப்போமா? அப்போ லாப சதவீதங்கிறது எப்படி கண்டுபிடிப்போம்? நம்ம எப்பொழுதுமே லாப சதவீதம் முந்தைய வீடியோக்கள் என்ன போட்டிருக்கோம்? லாபம் எதை வச்சு முடிவு பண்ணப்படும்? அடக்க விலையை வச்சு தான் முடிவு பண்ணப்படும். ஏன்னா அடக்க விலையை விட தான் அவங்க என்ன வச்சு விற்றுருப்பாங்க? கூட வச்சு விற்றுருப்பாங்க. டிவைடட் பை 100. இப்போ லாபம் எவ்வளோ நம்மளுக்கு கிடச்சிருக்கு? P/3. அடக்க விலை எவ்வளோ? அடக்க விலை நம்ம என்னென்னு எடுத்து வச்சிருக்கோம்? பின்னு எடுத்து வச்சிருக்கோமா? பி இன்ட்டு 100. ரைட்டா? இப்போ நம்ம கண்டுபிடிப்போமா? பாருங்க, P/3, இந்த பி கீழே இருக்கலாமா? அப்போ 1/p ரைட்டா இன்ட்டு 100. இந்த பி இந்த பி என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். ஓர் 100 100 டிவைடட் பை 3. பாருங்க, கேள்வியில பின்னத்தில் இருக்கா புள்ளியில இருக்கான்னு பார்க்கணும். எல்லாமே கலப்பு பின்னத்தில் தான் இருக்குது. அப்போ நம்மளது கலப்பு பின்னத்தில் மாத்திரமா 100ல் எத்தனை 3 இருக்கும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். 33 3 99. 33 3 எவ்வளோ? 99. அப்போ 100ல் எத்தனை இருக்குது? 99 போக பாக்கி எத்தனை இருக்குது? 1/3%. அப்போ இதற்கான விடை எவ்வளோ? 33 1/3%. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எதை குறிக்குதுன்னா ஆப்ஷன் ஏவை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உடனே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோக்களையும் நான் பதிவு பண்ணுறேன். நன்றி.